அந்த குடும்பத்துல ஒரு விஷயம் நடந்தது. அப்ப கூட அந்த பையன் என்ன கேட்டான், நீ என்ன லவ் பண்றியா இல்ல வந்து எங்க அப்பாவை லவ் பண்றியான்னு. சத்தியமா உங்க அப்பாவை தான் லவ் பண்றேன்னு சொன்னேன். இதெல்லாம் நடந்தது. நான் வந்து இத்தனை வருஷம் நான் யாராவது உங்களுக்கு தெரியுமா ஏதாவது நான் பேசாம இருந்திருக்கேன். அவ்வளவு விஷயங்கள் நடந்தது. நான் இவ்வளவு தூரம் நான் பொறுமையா போனேன். இந்த படம் நான் எடுத்தது
நடிகை வனிதா கதை எழுதி நடித்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படத்தில் இளையராஜாவின் பாடலை பயன்படுத்தியதற்காக illayaraaja வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் செய்தியாளர்களிடம் வனிதா பேசிய பேட்டி இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் ஏற்கனவே குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அவங்க குடும்பத்து பையன் என்னிடம் என்ன லவ் பண்றியா, என்னுடைய அப்பாவை லவ் பண்றியான்னு கேட்டான் என்று வனிதா பேசியது இணையத்தில் பேசும் பொருளாக மாறி வருகிறது. ஒரு சில நடிகர் நடிகைகள் என்ன பேசினாலும் அது சர்ச்சையை ஏற்படுத்திவிடும். அதுபோலதான் நடிகை வனிதாவும் மனதில் பட்டதை எல்லாம் டப்பு டப்புன்னு பொதுவெளியில பேசிவிடுகிறார். இதனாலேயே அவருக்கு சில நேரங்களில் சிக்கல் வருகிறது. விஜயகுமார் மகளான வனிதா சில வருடங்களுக்கு முன்பு அவருடைய அப்பாவோடு சொத்து தகராறில் ஈடுபட்டிருந்தார். அப்போது தன்னுடைய அப்பா மற்றும் குடும்பத்தை பற்றி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைத்திருந்தார். அதற்கு விஜயகுமார் குடும்பத்தினர் மறுப்பு தெரிவித்தனர். அதுபோல வனிதாவின் அம்மா நடிகை மஞ்சுளா இறப்பின் போது வனிதா இறுதி சடங்கில் கலந்து கொள்வதற்கு விஜயகுமார் மறுப்பு தெரிவித்திருந்தார். அப்போது நடிகர் ரஜினிகாந்த் உட்பட சில சினிமா பிரபலங்கள் தலையிட்டு அனுமதி வாங்கி கொடுத்தனர். அதற்கு பிறகு வனிதா தன்னுடைய மகளுடன் தனியாக வசித்து வருகிறார். இந்த நிலையில் தன்னுடைய மகள் தயாரிப்பில் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் ராத்திரி சிவராத்திரி என்ற பாடலுக்கு நடிகை கிரண் டான்ஸ் ஆடியிருக்கிறார். இந்த பாடல் ட்ரைலரில் வெளிவந்த போது வனிதாவிடம் இந்த பாடல் இளையராஜாவின் பாடலாச்சே, அதற்கு காப்பிரைட் வாங்கிவிட்டீர்களா என்று கேட்டிருந்தாங்க. அதற்கு வனிதா, நான் என்னுடைய மகளுடன் இளையராஜாவை நேரில் சந்தித்து அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கியிருந்தோம். அப்போது அவரிடம் இந்த பாடலை பயன்படுத்துவதற்கு முறையாக அனுமதியும் வாங்கிவிட்டோம். அதோடு இந்த பாடலின் உரிமையை சோனி மியூசிக் வைத்திருக்கிறார்கள், அவர்களிடமிருந்து நாங்கள் அனுமதி வாங்கிவிட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் மிஸ்டர் அண்ட் மிஸ்டர் திரைப்படம் வெளியாகும் நாளில் illayaraaja தன்னுடைய பாடலை பயன்படுத்தியதற்காக வழக்கு தொடர்ந்திருந்தார். தன்னுடைய பாடலை நீக்க வேண்டும், இல்லை என்றால் வனிதா தனக்கு நஷ்டஈடு தர வேண்டும் என்று சொல்லியிருந்தார். தற்போது இருதரப்பு வாதங்கள் கேட்ட நீதிமன்றம் படம் வெளியாகிவிட்டது, இந்த நிலையில் தடை எதுவும் விதிக்க முடியாது, வேண்டுமானால் மனுதாரருக்கு இழப்பீடு பெறலாம். இது குறி இது குறித்து வனிதா தரப்பில் பதில் அனுப்ப நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்ட நீதிமன்றம் விசாரணையை வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி தள்ளி வச்சிருக்கு. மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.
இந்த படம் நான் எடுத்தது கூட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கல்யாணம்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு குடும்பம்னா இப்படிதான் விட்டு கொடுக்கணும், சில விஷயங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இவ்வளவு தூரம் போய் கேட்டதுக்கு அப்புறம் கூட காசுக்காக வந்து ஒருத்தவங்களை வந்து இது பண்றாங்கன்னா எனக்கு தெரியலங்க, மனசே உடையுது நிஜமா. நான் உங்க குடும்பத்துல ஒருத்தி, உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாமே தெரியும். இப்ப நீங்க என் மேலேயே கேஸ் போடுறீங்க. நான் வந்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கி நான் பர்மிஷன் கேட்டேன், என் மேலேயே கேஸ் போடுறீங்க. பவத்தா இருந்திருந்தா இதுவும் தான், இதே தானே பண்ணிருப்பீங்க. இதுக்கு மேல பேச்சு இல்லப்பா. நீங்க நேர்ல வந்து நீங்க மைக் பிடிச்சு நீங்க பேசுங்கப்பா. நீங்க மைக்க பிடிச்சு பேசுங்க. நீங்க சொல்லுங்க, ஏன் கேஸ் போட்டீங்க, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு இந்த பாட்டு மேலன்னு. நான் வந்து உங்ககிட்ட உரிமையா கேட்டேன்ல, அப்ப திட்டிருக்க வேண்டியதானே என்ன? இப்ப கேஸ் மட்டும் போடுறீங்க, எப்படி? எனக்கு ஒண்ணும் புரியலங்க. விட்டுருங்க.